அன்பர்கள் அனைவருக்கும் இனிய சிவ வணக்கம். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க இருக்கோம்னா, சிவ ஆலயங்களில் நடக்கின்ற பள்ளியறை பூஜையை பற்றியும், அதில் கலந்து கொண்டால் என்ன பலன், என்னென்ன கிழமைகளில் கலந்து கொண்டால் என்னென்ன பலன் அப்படின்றத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். பொதுவாகவே பார்த்திங்கன்னா கோயிலில் ஒவ்வொரு பூஜையுமே ஒவ்வொரு வகையான சிறப்புக்குரியது. காலையில் பூஜை தொடங்கி இரவு பள்ளியறை பூஜை, ஒவ்வொரு பூஜைக்குமே பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விதமான பலன்கள் உண்டு. அதில் பார்த்திங்கன்னா சகல நன்மைகளையுமே பெற்றுத்தரக்கூடிய ஒரு பூஜை இருக்குது. அது என்ன பூஜைன்னு கேட்டிங்கன்னா அதுதான் இந்த பள்ளியறை பூஜை. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அந்த பள்ளியறை பூஜைனா என்னன்னு தெரியும். ஒரு சிலருக்கு வந்து இது இரவுல நேரத்தில் நடக்கிறனால நிறைய பேருக்கு தெரியாது. சாயங்காலம் கோயிலுக்கு வருவாங்க, ஒரு ஏழு எட்டு மணி அளவு இருப்பாங்க, அப்புறம் கிளம்பிடுவாங்க. அவங்களும் நிறைய பேருக்கு இந்த பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிட்டால் இவ்வளோ நலன் இருக்கா அப்படின்றது தெரியாது. எல்லா கோயில்லையும் பார்த்திங்கன்னா அந்த பள்ளியறை பூஜைன்றது நடக்கும். சிவன் கோயிலில் நடக்கக்கூடிய இந்த பள்ளியறை பூஜை வந்து பார்த்திங்கன்னா கூடுதல் சிறப்பு இருக்குது. என்ன கேட்டிங்கன்னா சுவாமி வந்து சந்நிதியிலேருந்து புறப்பட்டு அம்பாளோட சந்நிதியிலேயே இருந்தலையே சிவ சக்தி ஐக்கியமாக நடத்தப்படும் பூஜை தான் இந்த பள்ளியறை பூஜை. அந்த மாதிரி பார்த்திங்கன்னா கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமை வேணும். அதே மாதிரி நம்ம வந்து வேலை செய்கிற இடத்துல பதவி உயர்வு, நீண்ட நாளாக திருமணம் நடக்காமல் இருக்க திருமண தடை நீங்க, நீண்ட காலம் இருக்கக்கூடிய நோய் தீர, கல்வியில் நல்லா சிறந்து விளங்குவதற்கு. அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சிலர் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளாக இருக்குது, எனக்கு நிம்மதியே இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே சதா யார் யாரை பார்த்தாலும் புதுசாக ஒரு ஆளை பார்த்தா கூட சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிட்டு அவங்க பார்த்திங்கன்னா அந்த பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து பூஜையில் கலந்துக்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நீங்கி சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். இந்த பள்ளியறை பூஜையில் பார்த்திங்கன்னா கலந்துக்கிறது நிறைய விஷயம் சொல்லிக்கிட்டே போகலாம். வியாபாரத்தில் நஷ்டமாக இருக்கிறவங்க, சரியானபடி வியாபாரம் நடக்கலைன்றவங்க, ஒரு நல்ல காரியத்துக்காக கடன் வாங்குகிறோம், அந்த கடனை அடைக்க முடியாமல் இருக்கிறவங்க, இந்த மாதிரி இருக்கிற எல்லாருக்குமே பார்த்திங்க அப்படின்னா அந்த கடனை வெகு விரைவில் அடைக்கக்கூடிய வழிகளை நமக்கு காட்டும். இந்த பள்ளியறை பூஜை எப்படி நடக்கும்னு பார்த்தீங்கன்னா சுவாமியை வந்து அவருடைய சந்நிதியில் வச்சு அலங்காரம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் பல்லக்கில் தூக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி தெய்வ இந்த வாத்தியங்கள்லாம் வாசிப்பாங்க. அப்புறம் வந்து சிவநாமங்கள் அதுக்கெல்லாம் பாடிக்கிட்டே பார்த்திங்கன்னா அம்பாள் சந்நிதிக்கு கொண்டு போயிட்டு அங்கே ஊஞ்சல் சேவையெல்லாம் செஞ்சு அதுக்கப்புறம் பள்ளியறை பூஜை நிறைவு பெறும். அந்த பூஜையானது பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம்லேருந்து முக்கால் மணி நேரம் நடக்கும். இந்த பூஜைக்கு அம்பாள் சந்நிதியில் பார்த்திங்கன்னா தினந்தோறும் கோலம் போடுறவங்களுக்கு பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் சகல சௌபாக்கியமும் கிடைக்கும். அவங்க வீட்டில் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி நிரந்தரமாக வாசம் செய்வாள். அந்த மாதிரி இருக்கிறவங்களுடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா எதிர்பாராத சில நன்மைகள் கூட நடக்கும். நமக்கு அந்த பணம் வரவே வராது அப்படின்னு நினைக்கிறது கூட வரும். அதே மாதிரி நீண்ட நாளாக குழந்தை பேர் இல்லை அப்படின்றவங்க பார்த்திங்கன்னா பாலை நெய்வேத்தியமாக, அதாவது நம்ம வந்து இந்த பேக்கெட் பால்லாம் கொடுக்கக்கூடாது, சுத்தமான பசும்பாலை நல்லா காய்ச்சி அதில் பார்த்திங்கன்னா நாட்டு சர்க்கரை ஏலக்காயெல்லாம் போட்டு இதை நெய்வேத்தியமாக கொடுத்து அந்த நெய்வேத்தியமாக இருக்கக்கூடிய அந்த பாலை அனைவருக்கும் குடிக்க கொடுத்துட்டு நம்மளும் கொஞ்சம் குடிச்சிக்கணும். இப்படி பண்ணோம்னா கண்டிப்பாக நல்ல அறிவான குழந்தை வந்து கண்டிப்பாக பிறக்கும். அதே மாதிரி பள்ளியறை பூஜைக்கு தேவையான மலர்களை கொடுக்குறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சகல விதமான ஐஸ்வர்யமும் கிடைக்கும். சுவாமியை வந்து இந்த பல்லக்கில் வச்சு தூக்கிட்டு போகிறாங்க பார்த்திங்கன்னா, தேகத்தால் அவங்க உழைக்கிறாங்க. அவங்களுக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செல்வம் வந்து சேரும். இந்த பிறவியில் இல்லைனாலும் அடுத்த பிறவியில் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய செல்வந்தராக அவங்க பிறக்கின்ற ஒரு பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நெய் இல்லைன்னா நல்லெண்ணெயால் தீபம் ஏற்றி அலங்காரம் செஞ்சு அதுக்கப்புறம் அந்த தீபத்தை வச்சு விதவிதமான அலங்காரம் மாதிரி செய்கிறவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கல்வி கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய கல்வி நிறுவனங்களை நடத்துகிறவங்க, அந்த கல்வி சார்ந்த கல்வி சொல்லிக் கொடுக்குறது அந்த மாதிரியான வேலையில் உயர் பதவியில் அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி தான் நமக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி உடலால் உழைக்கிறவங்க, இந்த மாதிரி எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம அந்த பள்ளியறை பூஜையில் வேலை செய்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா சிவகணங்களாக மாறி சிவபெருமானுக்கு சேவை செய்கிற பாக்கியம் அவங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதே மாதிரி ஒன்று விஷயம், ஒவ்வொரு கோயிலையும் ஒவ்வொரு விதமான பூஜையை பார்க்குறது சிறப்பு. அதே மாதிரி இந்த பள்ளியறை பூஜை எல்லா சிவன் கோயிலையும் நடத்தினாலும் விசேஷமாக எங்கே பார்க்கலாம் அப்படின்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயில். அங்கே பார்க்குறது தான் பார்த்திங்கன்னா மிகவும் சிறப்பு. அங்கே பார்த்தீங்கன்னா அன்னை மீனாட்சி வெண்பட்டில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறாங்க. சிவபெருமானுக்கு பார்த்தீங்கன்னா எம்பெருமான் பார்த்தீங்கன்னா பல்லக்கில் இருந்தது கொடுமரை அருகே வந்துட்டு அங்கே மீனாட்சி அம்மன் வந்து பாத பூஜை செஞ்சு ஐயாவை கூட்டிகிட்டு போவாங்க. இந்த பாக்கியம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே கிடைக்காது. கண்டிப்பாக நீங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு போனீங்கன்னா பள்ளியறை பூஜையை கண்டிப்பாக பார்த்துட்டு வாங்க. ஏன்னா மிகப்பெரிய பாக்கியம் செஞ்சவங்க மட்டுமே இந்த பள்ளியறை பூஜையை காண முடியும். என்ன விஷயம்னு கேட்டிங்கன்னா அன்னையோட எஸ் எட்டு சக்தியுமே அங்கே பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா காலையில் திருப்பள்ளி எழுச்சியிலேருந்து இரவு பள்ளியறை பூஜையில் மகா சோடசி, பாலா, புவனேஸ்வரி, கௌரி, சியாமலா, மாதங்கி, பதஞ்சசி, சோடசின்னு எட்டு சக்தியாக காட்சி தருகிறாங்க. இவ்வளோ விசேஷம் நிறைந்த பள்ளியறை பூஜையில் நம்ம கலந்துக்கிட்டாலே நமக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். அதுக்கும் தேவையான பொருட்களெல்லாம் வாங்கி கொடுத்தா இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கும். இப்போ ஒவ்வொரு கிழமைக்கும் ஒவ்வொரு விதமான பலன்கள் இருக்குது. அந்த பலன்கள் என்னென்னு பார்க்கலாம். திங்கட்கிழமை அன்னைக்கு பள்ளியறை பூஜைக்கு தேவையான பொருட்கள், பாலோ அந்த மாதிரி எல்லாமே பூ இதை வாங்கி கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நீண்ட நாளாக தடைப்பட்ட அனைத்து காரியமும் நிறைவேறும். அதாவது பார்த்திங்கன்னா காரிய தடைன்றது அகலும். இந்த செவ்வாய்க்கிழமையில் இதே மாதிரி பொருட்கள் வாங்கி கொடுத்தீங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து கணவன் வந்து சரியாக அமையாது, ஏதாவது ஒரு பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கவங்க தொடர்ச்சியாக ஒரு ஒரு வருட காலம் தொடர்ச்சியாக நீங்கள் போய் கலந்துக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு நெய்வேத்தியத்துக்கு வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்தீங்கன்னா கணவனுடைய மனம் மாறி குடும்பத்தில் பார்த்திங்கன்னா மகிழ்ச்சி நிலவும். புதன்கிழமை அன்று நீங்கள் இதை மாதிரி வாங்கி கொடுத்தீங்கன்னா தனியார் துறையாக இருந்தாலும் சரி, நீங்கள் இந்த கவர்மெண்ட்டில் அரசு துறையாக இருந்தாலும் சரி, உயர் பதவிக்கு உங்களுக்கு வழிவகுக்கும். ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாந்திரீகத்துலேயும் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அதிகமான சக்திகளை பெறணும், அஷ்டமா சித்திகள்லாம் பெறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா குறைஞ்சது இரண்டு வருட காலம் தொடர்ச்சியாக நம்ம வந்து அந்த மாதிரி பொருட்களை வாங்கி கொடுத்து கலந்துக்கிட்டானே நமக்கு அந்த சக்தி நமக்கு கிடைக்கும். வெள்ளிக்கிழமை நம்ம இந்த மாதிரி வாங்கி கொடுக்குறோம் அப்படின்னா கணவனுக்கு நீண்ட நாளமாக ஒரு நோய் இருக்குன்னு வச்சுங்க, அந்த நோய் வந்து தீரும்.
சனிக்கிழமையில் நம்ம வாங்கி கொடுத்தோம் அப்படின்னா நமக்கு குழந்தை பேருன்றது கிடைக்கும். அதுவும் பார்த்திங்கன்னா குழந்தை வந்து அறிவான குழந்தையாக தான் பிறக்கும். ஞாயிற்றுக்கிழமை நம்ம வாங்கி கொடுத்தோன்னா பிரிந்த வாழ்க்கை துணை, அதாவது கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பாங்களே, அவங்க வந்து பார்த்திங்கன்னா வெகு விரைவில் திருப்பி சேருவாங்க. காணாமல் பொருள் பொருட்கள்லாம் கிடைக்கும். ஆனால் இதற்கு பார்த்திங்கன்னா நம்ம குறைஞ்சது ரெண்டுலேருந்து மூன்று ஆண்டுகள் தொடர்ச்சியாக போகணும். நமக்கு முடிஞ்ச போது நமக்கு வந்து நெய்வேத்திய பொருட்கள் உங்களுக்கு பொருளாதாரத்தை பொறுத்து நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அதே மாதிரி இந்த வேலை இல்லை அப்படின்றவங்க, தொழிலில் சரியாக பிரச்சனையாக இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா நீங்கள் தினந்தோறும் இந்த மாதிரி பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிட்டிங்கன்னா அதிகபட்சம் மூன்று வாரத்துலேருந்து மூன்று மாதங்களுக்குள்ளே மாற்றம் தெரிய ஆரம்பிச்சிடும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா புதிதாக கோயில் கட்டுவாங்க. அந்த கோயிலில் பார்த்திங்கன்னா பள்ளியறை பூஜை கட்டுறதுக்கான செலவை முழுவதுமாக ஒரு சிலர் ஏற்றுக்கிட்டாங்க. அதில் யார் யாரெல்லாம் அந்த மாதிரி ஏற்றுக்கிட்டாங்களோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மிகப்பெரிய அந்தஸ்தும் சமுதாயத்தில் மிகப்பெரிய அவங்களுக்கு வந்து மதிப்பும் மரியாதையும் கூடும். அந்த அளவுக்கு அவங்களுக்கு பார்த்திங்கன்னா வளர்ச்சின்றது அவங்க எதை தொட்டாலும் அது தொடங்கும். அந்த மாதிரியான வளர்ச்சி அவங்களுக்கு கிடைக்கும். இந்த பள்ளியறை பூஜையில் இவ்வளோ பலன்கள் இருக்குது அப்படின்றத பார்த்திங்கன்னா நம்மளுடைய தமிழ் தந்தையாகிய அகத்தியரே சொல்லியிருக்காரு. இவ்வளோ சிறப்பு வாய்ந்த நம்ம பள்ளியறை பூஜையில் கலந்துக்கிட்டு நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர ஒரே வழி இந்த எளிய பூஜையில் கலந்துக்கிட்டிங்கனாலே போதும். முடிந்த அளவுக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா தேவையான பால், நெய், அதுக்கப்புறம் பூக்கள், இந்த மாதிரியான உங்களால் முடிஞ்ச உடல் உழைப்பு இந்த மாதிரி நீங்கள் செஞ்சிங்கனாலே போதும், சகல ஐஸ்வர்யமும் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி. திருச்சி.